ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சிம்பிள் அண்ட் ஈஸியான ஒரு blouse cutting தான் பார்க்க போகிறோம். இது ஒரு லைனிங் ப்ளவுஸோட கட்டிங். ரொம்ப ஈஸியான முறையில் வந்து இந்த ப்ளவுஸை வந்து நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணலாம். இந்த ப்ளவுஸ் மார்க் பண்ண நான் 1 மீட்டர் அளவுக்கு வந்து கிளாத் எடுத்திருக்கேன். என்னோட சைடு வந்து மடிப்பு பக்கமும் எனக்கு ஆப்போசிட்டில் வந்து ஓப்பன் சைடும் இருக்க மாதிரி நான் கிளாத்தை வந்து ஒரு வாட்டி மட்டும் மடித்து போட்டிருக்கேன். கீழே கிளாத் வந்து அன்ஈவனாக இருந்தால் அதை மார்க் பண்ணிடுங்க, நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அதுக்கு மேலே பேக் பார்ட்டோட ஃபோல்டிங்காக ஒரு 1 இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிட்டு லைன் போட்டிருக்கேன். உங்ககிட்ட கிளாத் வந்து அதிகமாக இருந்தால் நீங்கள் 2 இன்ச்சு வரைக்கும் கூட கொடுக்கலாம். ஃபோல்டிங்கில் வந்து கிளாத் அதிகமாக கொடுக்க கொடுக்க வந்து நமக்கு நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். அதாவது நல்லா கனமாக இருக்கும்போது வந்து ப்ளவுஸ் வந்து நமக்கு போடும்போது நல்லா நீட்டாக இருக்கும். இதில் இருந்து ப்ளவுஸோட உயரம் வந்து 14 இன்ச்சு ப்ளஸ் வந்து 1/2 இன்ச்சு ஷோல்டர் ஜாயினுக்கும் சேர்த்து நான் மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ரெடி அளவுலேருந்து ஷோல்டர் ஜாயின் பண்ண 1/2 இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கங்க. இப்போ இந்த ப்ளவுஸுக்கு வந்து நெக் ரவுண்டு வந்து 2.75 இன்ச்சு, ஷோல்டர் வந்து 3.25 இன்ச்சும் வச்சுருக்கேன். ஷோல்டருக்காக வச்ச 3.25 இன்ச்சில் 1/4 இன்ச்சு வந்து நெக்கு ஸ்டிச் பண்ணவும் 1/2 இன்ச்சு வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணவும் சேர்த்தே நான் மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். பேக் நெக்கோட ஹைட்டு வந்து 9 இன்ச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து ஆம்கோலோட உயரம் வந்து 6 இன்ச்சுன்னு மார்க் பண்ணிட்டு ஒரு எல் ஷேப் மாதிரி நான் போட்டிருக்கேன். இந்த ப்ளவுஸோட செஸ்ட் வித்து வந்து 38 இன்ச்சு, அதை 4ஆல் வகுத்துட்டோம்னா 9.5 இன்ச்சு. ஸோ செஸ்ட் வித்து வந்து 9.5 இன்ச்சு ப்ளஸ் வந்து 1.5 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணியிருக்கேன். மேலே மார்க் பண்ண அதே அளவை வந்து நான் இடுப்பு சுற்றளவுக்கு மார்க் பண்ணி எடுத்திருக்கேன். இடுப்பு சுற்றளவுக்கு வந்து நான் கரெக்டான அளவு வந்து மார்க் பண்ணலை. ஏன் நான் கரெக்டான அளவு வந்து மார்க் பண்ணலை அப்படின்னா, இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணும்போது ஃப்ரண்ட் மார்க்கிங் வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா இதை வச்சு தான் நம்ம ஃப்ரண்ட்டு வந்து மார்க் பண்ணுவோம். ஸோ பேக்கை வச்சு ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணும்போது வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஃப்ரண்ட்டில் அளவு சேர்க்க தேவையில்லை. ஸோ ரெண்டுமே சேமாக வந்து கட் பண்ணி தச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கரெக்டான அளவை வந்து மார்க் பண்ணிவிட்டு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மெத்தடு வந்து பிகினர்ஸுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஆம்கோல் ரவுண்டு வந்து 8 இன்ச்சு எனக்கு கரெக்டாக வந்துச்சு. நான் செக் பண்ணிவிட்டு அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்து ஸ்லீவ் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸ்லீவில் அந்த ஆர்ம் ரவுண்டு வந்து மார்க் பண்ண இடம் இருக்க மாதிரி வந்து நீங்கள் கிளாத் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுட்டு அப்புறம் மார்க் பண்ணுங்கள். ஸ்லீவோட உயரம் வந்து 6.5 இன்ச்சு, அந்த அண்டர் ஆர்ம் மார்க் பண்ணுறதுக்காக 3 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டு எடுத்துக்கலாம். நமக்கு ஸ்லீவ் வந்து மார்க் பண்ண இடம் பத்தலைன்னா மேலே உள்ள கிளாத்தை மட்டும் கொஞ்சம் இழுத்த மாதிரி போட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அந்த 3 இன்ச்சு மார்க் பண்ணதில் ஆம்கோல் ரவுண்டு வந்து 8 இன்ச்சு அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். 8 இன்ச்சு மார்க் பண்ண இடம் பத்தாதனால நான் கொஞ்சம் கிளாத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ ஆம்கோல் ரவுண்டு வந்து 8 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஃபோல்டிங்லேருந்து ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அந்த 1.5 இன்ச்சில் வந்து டச் ஆகுற மாதிரி வந்து பேக் சைடு வர்ற ஆம்கோல் வந்து நீங்கள் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்லீவோட ரவுண்டு வந்து 6 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்கு 1.5 இன்ச்சும் சேர்த்து மார்க் பண்ணிவிட்டு இந்த மார்க்கிங் எல்லாம் நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸ்லீவோட உயரம் வந்து மார்க் பண்ணதுலேருந்து ஒரு 1 இன்ச்சு வரைக்குமாவது ஸ்ட்ரைட்டாக வந்து தான் பேக் சைடு வர்ற ஆம்கோல் வந்து வளைவு நீங்கள் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா மட்டும்தான் ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணும்போது வந்து தூக்கிக்கிட்டு இல்லாமல் ஃப்ளாட்டாக இருக்கும். இதுவும் ஒரு டிப்ஸு. நீங்கள் இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து அந்த ஷோல்டர் வந்து தூக்கிக்கிட்டு இல்லாமல் இருக்கும். இப்போ ஸ்லீவோட மார்க்கிங்ஸ் எல்லாம் முடிச்சாச்சு. நான் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட் சைடு வர்ற ஆம்கோலை வந்து நான் கட் பண்ணலை, ஏன்னா எக்ஸ்ட்ரா வந்து ஜாயிண்ட் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஜாயிண்ட் கொடுத்ததுக்கப்புறம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அடுத்து ஃப்ரண்ட்டு வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டு வந்து கிராஸ் கட்டிங்கு. ஸோ மிச்சம் இருக்க கிளாத்தை வந்து நம்ம கிராஸாக போட்டுட்டு பேக்கில் என்ன அளவு இருக்கோ அந்த அளவை வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். கிராஸ் கட்டிங் ப்ளவுஸில் வந்து ஃபுல் கிராஸ் வேணும் அப்படின்னா நான் எப்படி வந்து கிளாத்தில் போட்டு மார்க் பண்ணுறேனோ இதே மாதிரி வந்து நீங்களும் வந்து கிளாத்தில் வச்சுட்டு மார்க் பண்ணுங்கள். சில நேரம் வந்து நமக்கு கிளாத் வந்து ஃபுல் கிராஸில் இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் வந்து கரெக்டாக இருக்காது. 1க்கு 2 டைம் வந்து நல்லா செக் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஃபுல் கிராஸ்லாம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பேக் சைடை வந்து நான் போட்டுட்டு இதில் இருக்க அளவு எல்லாமே நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பேக் சைடில் இருக்க கரெக்டான அளவு வந்து நான் லைன் போட்டிருக்கேன். இப்போ ஃப்ரண்ட் ஹைட்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் ஹைட்டு வந்து 13 இன்ச்சு, அதை மார்க் பண்ணிவிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன்.
அடுத்து கொக்கி தைக்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச்சோ 1/2 இன்ச்சோ விட்டுட்டு நெக்கோட ரவுண்டு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஃப்ரண்ட் நெக்கு ஹைட்டு வந்து 6 இன்ச்சு, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ உங்களுக்கு நெக்கு வந்து என்ன ஷேப் வேணுமோ நீங்கள் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு போட்ட ஆம்கோலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு உள்ள தள்ளி ஃப்ரண்ட் சைடு வர்ற ஆம்கோல் வந்து நான் வளைவு கொடுத்துருக்கேன். அடுத்து டாட் வந்து மார்க் பண்ணுறதுக்காக நெக்கோட ரவுண்டு 2.75 இன்ச்சு ப்ளஸ் டாட்டோட வித்துக்காக 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். கொக்கி சைடு வந்து கொக்கியோட உயரம் வந்து 4 இன்ச்சு வந்துச்சு. ப்ளஸ் வந்து 1 இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். 5 இன்ச்சாக வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இந்த சைடு வந்து 5.5 இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். அதாவது சைடு உயரம் வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணவும் சேர்த்தே நான் 5.5 இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். இது வந்து அளவு ப்ளவுஸ்ல இருந்து எடுத்த அளவு, கஸ்டமரோட அளவு ப்ளவுஸ்ல இருந்து எடுத்த அளவு தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம மார்க் பண்ண எல்லா அளவும் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சென்டரில் வரும்ல டாட்டு, அந்த டாட் வந்து நான் 3 இன்ச்சு ஹைட்டுக்கு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இந்த 3 இன்ச்சு மார்க் பண்ணதில் 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு டாட்டோட வித்தில் வந்து நான் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து கொக்கி சைடு வர்ற டாட் வந்து மெயின் டாட்லேருந்து ஒரு 1.5 இன்ச்சு இல்லை 2 இன்ச்சு வித்தியாசத்தில் வந்து நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது கொக்கி சைடு வர்ற டாட்டுக்கு வந்து நான் 2.75 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஷோல்டர் கிட்ட வந்து லூஸ் விழுகுது அப்படிங்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச்சு வந்து கிராஸ் பண்ணி மார்க் பண்ணியிருக்கேன். இது ஷோல்டர் கிட்ட வந்து லூஸ் விழுகுது அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த மாதிரி வந்து 1/4 இன்ச்சில் வந்து அப்படியே கிராஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ ஃப்ரண்ட்டு மார்க்கிங்ஸ் எல்லாமே முடிச்சாச்சு. இதை எப்படி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணுற எல்லா ப்ளவுஸ் கட்டிங்குமே ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான மெத்தடில் தான் இருக்கும். நிறைய அளவுகளை வந்து மார்க் பண்ணி கன்ஃபியூஸ் ஆக தேவையில்லை. இப்போ ஃப்ரண்ட்டு வந்து கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் செஸ்ட்டு வித்து டாட்டுக்கிட்டேலாம் சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கோங்க மறக்காமல்.
இப்போ ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணதுக்கு பக்கத்தில் கொஞ்சம் கிளாத் இருந்துச்சு. அதில் வந்து நான் நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த கிராஸ் பீஸோட அகலம் வந்து ஒரு 1 இன்ச்சு இல்லை 1.25 இன்ச் இருந்தால் போதும். சப்போஸ் நீங்கள் வந்து பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா வந்து 1.5 இன்ச்சு கூட விட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். போக போக உங்களுக்கே பழக்கம் வந்துடும். அப்புறம் 1 இன்ச்சு 1.25 இன்ச்சு கொடுத்தா கூட போதும். இப்போ கழுத்துக்கு கிராஸ் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து பட்டி வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிச்சம் இருக்க கிளாத்தில் வந்து பட்டியோட ஃபோல்டிங்க்காக ஒரு 1/2 இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். பட்டியோட ஃபோல்டிங்க்காக கிளாத் அதிகமாக இருந்தால் ஒரு 1 இன்ச்சு இல்லை 1.5 இன்ச்சு வரைக்கும் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். ஆனால் லைனிங் ப்ளவுஸாக இருந்தால் 1 இன்ச்சே போதுமானது. ஃபஸ்ட்டு பட்டியோட லென்த்தை வந்து நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டியோட லென்த்து வந்து எவ்வளவு வருதோ அதுலேருந்து வந்து நீங்கள் 1/2 இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. எனக்கு பட்டியோட உயரம் வந்து ரெண்டு சைடும் வந்து 4 இன்ச்சு வந்துச்சு. இடையில அந்த வளைவுக்காக 3.5 இன்ச்சு மார்க் பண்ணிட்டு ஒரு போட் ஷேப் மாதிரி போட்டிருக்கேன். இப்போ பட்டி மார்க் பண்ணி கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ ப்ளவுஸோட மெயின் கிளாத்தில் வச்சு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். மெயின் கிளாத்தில் வந்து எந்த டிசைனுமே இல்லை, ஒரே மாதிரி இருக்கிறதுனால நான் வந்து அளவுக்கு தகுந்த மாதிரி வச்சு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம கட் பண்ணி வச்சிருந்த லைனிங் பீஸை வந்து இதுக்கு மேலே வச்சுட்டு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு 1/2 இன்ச்சோ இல்லை 1 இன்ச்சோ விட்டுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைடு கார்னரில் வந்து நான் ஸ்லீவாக வச்சுருக்கேன். அப்படியே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 1/2 இன்ச்சு மட்டும் விட்டுட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
ஸ்லீவ் கட் பண்ணதுக்கு மேலே வந்து பேக் பார்ட்டை வச்சுட்டு இந்த சைடு ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஃபுல் கிராஸ் வர்ற மாதிரி வந்து நான் வச்சுட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம லைனிங் வந்து கிராஸில் போட்டோம்னா மெயின் கிளாத்லேயும் கிராஸாக தான் வச்சு கட் பண்ணணும். ஸ்ட்ரைட்டாக வச்சு கட் பண்ணிடாதீங்க. ஒரு சைடு ஃப்ரண்ட் பீஸுக்கு வந்து கிளாத்து பத்தாதனால நான் இந்த சைடு திருப்பி போட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எந்த சைடு வந்து நமக்கு கிளாத் வந்து அதிகமாக வருதோ அந்த சைடு வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பூனை மெட்டீரியல், எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு கிளாத்து விட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பட்டியும் அதுக்கு பக்கத்துலேயே வச்சு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.